அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, உறவினர்களே, நேயர்களே, நண்பர்களே, இந்த இடத்தில் நாம் துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்களை, முதல் 10 நாட்களை கடக்க இருக்கிறோம். குறிப்பாக துல்ஹிஜ்ஜாவுடைய மாதத்தில் உள்ள அமல்கள் ரெண்டு வகையாக அமையும். ஹஜ்ஜுடைய கடமையை செய்யக்கூடியவர்களுக்கு சில முறைகள், பொதுவாக ஹஜ்ஜுடைய செய்யக்கூடியவர்களும் அது இல்லாத ஆட்களுக்கு மேலே பொதுவான முறை ஒன்று இருக்குது. பொதுவான விஷயத்தை நான் ஞாபகப்படுத்துகிறோம். இந்த 10 நாட்களும் வந்து, அதாவது ரமதானில் கடைசி 10 எப்படி பெருமதியாக இருந்துச்சோ, கடைசி 10இல் எப்படி லைலத்துல் கதிர்ன்றது மிக பெருமதியாக அமைஞ்சிருந்ததோ, அதே போன்று இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாளும் மிக பெருமதியான காலம் தான் இந்த காலம். ஏன்னா அல்லாஹு தாலாவே சத்தியம் செஞ்ச காலத்தில் துல்ஹிஜ்ஜாவுடைய இந்த முதல் 10 ஒரு மிக முக்கியம். வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ரண்டு அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். பல சஹாபாக்கள் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு உட்பட இது வந்து இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 என்று சொல்கிறார்கள். அதில் ஒற்றப்பட என்று சொல்லக்குள்ள, ஒற்றையுமே சத்தியமாக என்று சொல்லக்குள்ள அந்த ஒற்றை பிற 9, துல்ஹிஜ்ஜாவுடைய பிற 9ன்னு சொல்கிறாங்க. இரட்டையுமே சத்தியமாக என்றால் அது வந்து யௌமுன் நஹர், பிற 10, துல்ஹிஜ்ஜாவுடைய பிற 10 குர்பான் கொடுக்குற அந்த தினம் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்குது. எனவே நாங்கள் இந்த 10 நாள்லையும் இபாதத்தை எப்படி செய்கிறேன்னு நாங்கள் வகுத்து கொள்ளணும். நேரத்தை நாங்கள் சரியாக அமைச்சு கொள்ளணும். முதலாவது அதிகமாக நோன்பு வைக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டும். ரெண்டாவது நஃபிலான சுன்னத்தான தொழுகைகளை நாங்கள் அதிகமாக தொழுது பழக வேண்டும். அதில் குறிப்பாக தஹஜ்ஜுடைய தொழுகையை நாங்கள் மினக்கட்டு நேரம் ஒதுக்கி தஹஜ்ஜுத் தொழுகையை நாங்கள் ஒரு பழக்கமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த காலத்தில் மிக முக்கியமான இபாதத்தாக தஹஜ்ஜுத் தொழுகையை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதிகமாக செலவாத் சொல்கிறது, அதிகமாக தக்பீர் சொல்கிறது, அதிகமாக தஹ்லீல் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்கிறது, அதிகமாக சதகா தான தர்மங்கள், அதிகமாக தஸ்பீஹாத்துகள், அத்கார்கள், திக்ர்கள், அதே போல் திலாவா, அதிகமான ஜுசுகளை நாங்கள் உதவி வச்சுக்கணும். குறிப்பாக நாங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலேயும் ஒரு ஜுசு ஓதி, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் ஒரு ஜுசு ஓதுன்னு சொன்னால் ஒரு குர்ஆனுக்கு மேலே முடிச்சிடலாம். சில நேரம் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் ரெண்டு ரெண்டு ஜுசு ஓதலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலேயும் பின்னாலேயும் ரெண்டரை மூணு மூணு ஜுசு ஓதலாம். இந்த 10 நாளைக்கு மட்டும் நாங்கள் திட்டமிட்டால் ஒரு குர்ஆன் முடிக்கலாம், 2 முடிக்கலாம், 4 முடிக்கலாம், 5 முடிக்கலாம், 6 முடிக்கலாம். திட்டமிடக்கூடிய எங்களோட கையில் அது இருக்குது. அடுத்ததாக பிறருடைய உள்ளங்களில் மகிழ்ச்சியை உண்டாக்குறது, சந்தோஷப்படுத்துறது, கவலை மற்றவங்களுடைய மனதை உடைக்காமல் இருக்கிறது, கவலை ஏற்படுத்தாமல் இருக்கிறது. அடுத்தது உறவினர்களோட குடும்பத்தினுடைய இரத்த பந்தங்களோட சேர்ந்து நடக்கிறது, ஒற்றுமையாக இருக்கிறது. குலைஞ்ச இந்த உடைஞ்சு போன ஒற்றுமையை இல்லாமல் சரிப்படுத்தி நாங்கள் சலாம் சொல்லி முசாவா செய்து எங்களுடைய ஒற்றுமையை நாங்கள் உண்டு பண்ணி கொள்கிற விஷயம். அதிகமாக இஸ்திஃபார் செய்து பாவ மன்னிப்பு செய்து கேட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்குற விஷயம் இருக்குது. அதிகமாக இஸ்திஃபார் செய்கிற விஷயம். இந்த அமல்களை நாங்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய விஷயந்தான் இது. அடுத்ததாக உல்ஹியாவுடைய அமல் இருக்குது. உல்ஹியாவுடைய அமல் செய்யக்கூடிய ஆட்கள் உல்ஹியாவுடைய அந்த குர்பானி அந்த மிருகத்தோட நடந்து கொள்ள சில விஷயங்கள் இருக்குது. அதில் நாங்கள் ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்று ஒன்றை தான் என்ன செய்யலாம், உல்ஹியாவாக கொடுக்கலாம். இது போக வேறு ஒன்றையும் உல்ஹியாவாக ஒன்றையும் கொடுக்க இயலாது. கோழி, மான், மர, முயல் எதையும் என்ன செய்யலாது, உல்ஹியாவாக கொடுக்க இயலாது. ஆடு, மாடு, ஒட்டகங்கள் தான் கொடுக்கலாம். ஆடு மாடுன்னு வரக்குள்ள 2 வருடம் பூர்த்தியாக இருத்தல் மிக முக்கியமான விஷயம். அதை கவனித்துக் கொள்ளணும். இறைச்சிகளை குறைக்கிற மாதிரியான குறைகள் இருக்கக்கூடாது. வெட்டப்பட்டது, முறிக்கப்பட்டது, கால்கை முறிஞ்சது, அல்லது நொண்டி, கண் பார்வை இல்லாத இப்படியான குறைகளை விட்டு தவிர்த்ததாக பாதுகாப்பானதாக மிருகம் இருக்கிறது மிக முக்கியம். உலகையா கொடுக்குற ஆள் வந்து இந்த 10 நாள் இப்போ நாளைக்கு பிறக்குதுன்னு சொன்னால் அவர் முடிகளை களையிறது, நகத்தை வெட்டுற விஷயங்களை அதை சரியாக்கி முடிச்சு கொள்ளணும். அந்த துல்ஹிஜ்ஜா பிறந்துட்டேன்னு சொன்னால் அதிலேருந்து அவருக்கு ஒன்றும் செய்யலாது. அவர் தவிர்ந்து கொள்வது நல்ல. அவர் வெட்டலாம், முடி வெட்டலாம், நகம் வெட்டலாம், பிரச்சனை இல்லை. அவர் தவிர்ந்து கொள்கிறது தான் மிக மிக நல்ல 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 விஷயம். அடுத்தது பிற 9ல் கண்டிப்பாக நான் நோம்பு நோக்க வேண்டும். அந்த பிற 9ல் பிடிக்கிற நோன்பு 2 வருடங்களுக்குரிய முன்பின் 2 வருடங்களுக்குரிய பாவ மன்னிப்பாக அமையும். பிற 9 பெருநாளுக்கு முந்தின அன்று பிடிக்கிற நோன்பு பிற 9 அந்த நோன்பு முன்பின் ஒரு 2 வருடங்களுக்குரிய பாவத்தின் பரிகாரமாக அமைகிறதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக வழிகாட்டியிருக்கிறார்கள். அடுத்தது குர்பானை நான் கொடுக்கக்குள்ள பெருநாள் அன்று பெருநாள் தொழுதற்கு பிறகு, பெருநாள் தொழுகையுடைய நேரம் கழிஞ்சதுக்கு பிறகு தான் என்ன செய்யலாம், எங்களுக்கு குர்பானை அறுக்கலாம். அதிலிருந்து துவங்கி மூன்றாம் ஆண்டு பெருநாள் போக ஐயாமு தஷ்ரீக்னு சொல்லுவோம். அதுக்கு பிறகு மூன்றாம் ஆண்டு எங்களுக்கு நேரம் காலம் இருக்குது. மூன்றாம் ஆண்டு வரைக்கும் எங்களுக்கு அழகாக இந்த அமலை செய்து முடிக்கலாம். ஒரு ஆட்டை ஒரே ஒரு ஆள் தான் கொடுக்கலாம். ஒரு மாட்டில் 7 பேருக்கு பங்கெடுக்கலாம். அது இல்லாமல் சில இடங்களில் இப்போ குர்பானை கூட்டாக கொடுக்குறாங்க. குர்பானை உல்ஹியாவை கூட்டாக கொடுக்கறது ஒரு தனி இபாதத் இல்லை. கூட்டாக கொடுக்கறது சுன்னத்தும் இல்லை, முஸ்தஹபும் இல்லை, ஒன்றும் இல்லை. கூட்டாக இன்றைக்கு கொடுக்குற விஷயம் இந்த ஒரு நடைமுறை உருவாகி கொண்டு வரதுக்குரிய காரணம், அதாவது அந்த எங்களுடைய அந்த நாட்டுடைய அமைப்பு லேசாக அந்த அசுத்தங்களை அதை சரியாக சுத்தப்படுத்தி ஒரு முறைப்படுத்தி செய்கிறதுக்காக வேண்டி துவங்கினாங்க. அது இப்போ காலப்போக்கில் சில ஊர்களில் வியாபாரமாக மாறி அந்த உல்ஹியாவுக்குள்ளால வியாபாரம் மாறி இருக்குது. எனவே அந்த உல்ஹியாவை கூட்டாக செய்கிறதுக்காக வேண்டி முன்வரக்கூடிய சகோதரர்கள் இதை வியாபாரமாக்க வேணாம் தயவு செய்து. உல்ஹியாவை வியாபாரமாக்குறதால கொடுக்க முடியுமானவர்களும் வெறுத்து வெறுத்து அந்த இபாதத்தை விட்டு தூரமாகறாங்க, அல்லது வேறு ஊரில் போய் தனியாக கொடுத்துட்டு வராங்க. எனவே இந்த உல்ஹியாவை கூட்டாக கொடுக்கறதுக்கு முன்னுக்கு வந்த ஆக்கள் இஹ்லாஸோட செய்யணும், சரியான முறையில் செய்யணும். ஒரு 7 பங்கு எடுத்தோமா ஒரு மாட்டை நாங்கள் அறுத்தோம், அந்த 7 பேருக்கும் அவர் அவருடைய பங்கை நாங்கள் கொடுக்குற முறை ஏற்பாடு செய்யணும். அது சரியாக நடந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு இருக்குது. சில ஆட்கள் வந்து ஒரே அடிக்கு ஒரு 20 50 மாட்டை அறுத்துட்டு எல்லாரும் போலியும் போட்டு ஒருத்தர் கொடுக்குறாங்க, அந்த முறை மிக்குது. நாங்கள் அதை விட இந்த மாட்டில் இந்த பேர் இத்தனை பேர் இருக்கிறாங்கன்னா அந்த குறிச்ச ஒரு மாடு இருக்குன்னா அந்த மாட்டுக்கு குறிச்ச 7 பேர் இருக்கணும், அவங்களுக்குரிய பங்கை கொடுக்குறது தான் சரியான அழகான முறை. அது நான் சரியாக நான் செஞ்சு கொள்ளணும். அடுத்ததாக சில இதுக்கு முன்னால் காலங்களில் வந்துச்சு, அதாவது மாட்டை அறுத்துட்டு இறைச்சியை நிறுத்திட்டு காசு கொடுக்கறது, அந்த முறை வந்து செல்லுபடி அற்றதுன்னு சொல்லி ஏற்கனவே ஞாபகப்படுத்தப்பட்டிருக்குது. நாங்கள் வந்து காசை கொடுத்துட்டு வாங்கிற மாட்டை தான் நாங்கள் அறுக்கணும். ஏன்னா இதில் வந்து மிக பிரதானம் இஹ்ராக்குத்தம், இராக்கத்துத்தம்ன்றது இரத்தம் ஓட்டல் மிக முக்கியம். அந்த நேரத்தில் இரத்தம் ஓடுற நேரம் வந்து முழுமையாக அதை விலை கொடுத்து வாங்கப்பட்டதாக இருக்க வேண்டும், மிக முக்கியமான விஷயம். எனவே இப்படியான விஷயங்கள் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் கடைபிடிச்சி அழகாக இந்த புனிதமான காலத்தை இபாதத்தில் கழிப்போம், உல்ஹியாவில் கழிப்போம், குர்பான காலத்தில் குர்பான் கொடுக்குற விஷயத்தை ஈடுபடுவோம். அதே நேரத்தில் எங்கள் நாட்டுடைய அமைப்புகளை கவனத்தில் கொண்டு முறையாக நடந்து கொள்வோம். அடுத்தது எங்களுடைய ட்ரிப் போகிற விஷயங்கள் இருக்குது. இந்த காலத்தில் அதிகமாக இலங்கையில் பார்க்குறோம், இந்த சுற்றுலா போய் அதிகமான ஆக்சிடெண்ட்டுகள், விபத்துகளில் மௌத்தாகிறத பார்க்குறோம். அது இல்லாமல் இந்த ஆற்றுல தாண்டு மௌத்தாகிறது, கடலில் குளிக்க போய் தாண்டு மௌத்தாகிறது, அது இல்லாமல் ஓடி போய் இந்த இதில் விழுந்து சறுக்கி விழுந்து மௌத்தாகிறது, இப்படியான ஒரு மௌத்து வந்து சின்ன சின்ன வயசில் வித்தியாசமாக வரதை பார்த்து கொண்டு இருக்கிறோம். எனவே நாங்கள் மிக கவனமாக இந்த காலத்தை நாங்கள் கழிக்கணும். இந்த சுற்றுலான்ற விஷயம் வரக்குள்ள மிக கவனமாக நாங்கள் எங்கள் மார்க்கத்தையும் பாதுகாத்து, இபாதத்தை பாதுகாத்து, எங்களுடைய அதாவது எங்கள் தனித்துவத்தை, இஸ்லாமிய தனித்துவத்தை சரியாக பாதுகாத்து, எங்களுடைய எல்லா கடமைகளையும் சரியாக செய்து கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் தாலா எங்கள் எல்லாரையும் பொருந்திக் கொள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.